ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தை, இந்த மங்களகரமான நல்ல நாளிலேயே நீ சற்றும் எதிர்பார்க்காத வகையில திடீர்னு உன் வாழ்க்கையில ஒரு திருப்பம் வரப்போகுது. ரொம்ப நாளா ஒரு விஷயத்தை பத்தி மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே இருந்தாயல்லவா? இது எப்போ சரியாகும், எப்படி சரியாகும், யார் மூலமா சரியாகும், என்ன நடந்தா சரியாகும்னு நீ யோசிச்சுக்கிட்டு இருந்த அந்த விஷயத்தை சரிப்படுத்தி முறைப்படுத்தி நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காக தான் உனக்கான வாழ்க்கையில இந்த திருப்பத்தை கொண்டு வந்திருக்கேன். நான் செஞ்சது எல்லாவற்றையும் கூடிய சீக்கிரம் உன் நன்மைக்கு தான் நடந்ததுன்றதை நீ புரிந்து கொள்ளத்தான் போகிறாய். உன்னை மாற்றி உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காகவே இந்த வராகி அம்மா இப்போ உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நீ என்னவோ நீ வாழ்கிற வாழ்க்கையை தீர்மானிப்பது உன்னுடைய தலைவிதி நினச்சிக்கிட்டு இருக்க. உண்மை என்னன்னா, உன் தலைவிதியை எழுதி வைப்பதற்கு காரணமே நீதான். அதாவது நீ சிந்திக்கிற சிந்தனையும் நீ செய்யும் செயல்களும் தான் உன் தலைவிதியை தீர்மானிக்குது. நீ என்ன யோசிக்கிற, என்ன ஆசைப்படுற, எதையெல்லாம் நான் யோசிக்கணும் நடக்கணும்னு நினைக்கிறியோ அதை பொறுத்து தான் உனக்கு தலையெழுத்து எழுதப்படுது. நீ நல்ல சிந்தனையை சிந்தித்தால், நல்ல செயல்களை செய்தால் உன் தலையெழுத்து நல்ல விதமாகவே எழுதப்படும். நீ என்னவோ தவறான விஷயங்களையும் தீய விஷயங்களையும் தப்பா நடக்கக்கூடிய விஷயங்களையும் நினைச்சு பயப்படும் போது உன் எண்ணம் போலவே உன் தலைவிதி எழுதப்பட்டு விடுகிறது என் செல்லமே. அதனால முதல்ல இந்த நிமிஷமே நீ கவலைப்படக்கூடாதுன்னு ஒரு நல்ல முடிவெடு. என் மேல நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய நீ, என் மேல பக்தி வைத்து என்னை வணங்கக்கூடிய நீ, ஏன் வாழ்க்கையில விஷயங்கள் தப்பா நடக்குமோன்னு கவலைப்படணும்? எப்போதும் எது நடந்தாலும் அதை உனக்கு சாதகமா நல்லபடியா நான் மாத்தி கொடுப்பேன்னு நீ அறிய மாட்டாயா? மனதிற்குள் என்னை வைத்து கொண்டிருக்கும் நீ தேவையற்ற கவலைகளையும் வைத்து கொண்டு புழங்கி புலம்பி அழுகாதே. மனசை போட்டு புழுங்கிக்கிட்டு உறுத்திக்கிட்டு வருத்திக்கிட்டு மனசை போட்டு உலுக்கி கொண்டிருக்கும் அத்தனை விஷயங்களையும் மனசுல இருந்து தூக்கி எறி. நீ கண்ணை மூடி என்னை வணங்கினாலே உன் தலைவிதியை நான் நல்லபடியாக மாற்றி காட்டிடுவேன். நீ எதுக்காகவும் கவலைப்படவே அவசியமில்லை. உன் தலைவிதியை இப்போது சரியான முறையில் அமைச்சுக்கிறதுக்காக தான் உனக்கான ஒரு திடீர் திருப்பத்தை நான் நடத்த வந்திருக்கேன். சில காலமாகவே உன் மனசுல எரிஞ்சுக்கிட்டு இருந்த தீதான் இப்போது அணையப் போகுது. மனசுக்குள்ளேயே போராடிக்கிட்டு இருந்த உன் மனக்கவலைகளுக்கும் மனக்குழப்பங்களுக்கும் நான் விடை கொடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு. நீ எதை வேணும்னு என்கிட்ட கேட்டு கண்ணீர் வடிச்சியோ, எது நடக்கவே மாட்டேங்குதுன்னு நினைச்சு கவலைப்பட்டியோ, அந்த விஷயத்தை தான் நல்லபடியா உனக்கு நடத்தி தரப்போறேன். நீ அமைதியாக பொறுமையாக இருந்தாலே கண்டிப்பா உனக்கு மன நிம்மதி உண்டாகும் வகையில நீ மகிழ்ச்சி அடையும் விதத்துல உன் கவலைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்துருவேன். கூடிய சீக்கிரம் அனைத்துமே நீ மகிழ்ச்சி கொள்ளும் விதத்தில், மன நிம்மதி கொள்ளும் விதத்தில் நல்லபடியாக நடந்து முடியும். உன் கவலைகள் அனைத்தையும் காணாமல் போகச் செய்து கூடிய சீக்கிரம் உனக்கான சந்தோஷம் கிடைக்கும்படி நான் செய்கிறேன். நீ அமைதியாகவும் உறுதியாகவும் இரு. உன் குடும்பம் செழிப்பும் சமநிலையும் அடைந்து ஒவ்வொரு நாளும் உயர்வை பெறும் வகையில நான் உனக்கு வழிகாட்டுறேன். நீ நல்லபடியா ஏன் ஆசீர்வாதத்தோட ஏன் பாதுகாப்புல பத்திரமாக முன்னேறுவாய். இந்த வராகி அம்மாவின் அருளால நீ செல்வச் செழிப்போடு சிறப்பாக வாழும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் நான் செய்கிறேன் என் செல்லமே. இனி எதுவுமே உன்னை காயப்படுத்தவோ கஷ்டப்படுத்தவோ கூடாதுன்னு தான் இந்த வராகி அம்மா உன்னை காப்பாற்ற வந்துட்டேன். உன் மனசு முழுவதும் இந்த வராகி அம்மாவை நினச்சிக்கிட்டு உருகி உருகி மகிழ்ச்சியில அம் துள்ளி குதிக்கும் அளவுக்கு உனக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். உன் அன்பை தவிர உன்கிட்ட கொடுப்பதற்கு வேறு எதுவும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் அன்பு மட்டுமே எனக்கு போதும் என் செல்லமே. நீ நல்ல பிள்ளையாக மாறுவதற்கு என் கருணையை உன்மேல் நான் பொழியப் போகிறேன். நல்ல பிள்ளையாக நல்ல செயல்களை செய்து கொண்டு நல்ல வாழ்க்கையை நல்லபடியாக வாழும் வகையில நானே உனக்கு வழிகாட்ட போறேன். இனி எந்த சூழ்நிலையிலையும் இந்த வராகி அம்மா உன்னை கைவிட மாட்டேன். உன் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும்படியும் நான் விட்டுட மாட்டேன். என்னை நாடி நம்பி வந்த உன் வாழ்க்கையை மாற்றி அமைச்சு உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுக்கிறேன் என் செல்லமே. இப்போ உன் குடும்பத்துல குறிப்பா கணவன் மனைவிகளுக்குள் சில பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் வருவதற்கு சில காரணங்கள் இருக்கு. சின்ன சின்ன விஷயம் கூட பெருசா பிரச்சனையா பூதாகரமா மாறுறதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். பேசினாலும் பிரச்சனை, பேசாட்டியும் பிரச்சனை. முதல்ல பொறுமையா உட்கார்ந்து ஒருத்தரை ஒருத்தர் சரியா புரிஞ்சுக்க முயற்சி செய்யுங்க. இந்த சண்டையும் சச்சரவுகளும் எல்லாமே தற்காலிகமானதுதான். கூடிய சீக்கிரம் எல்லா பிரச்சனைகளையும் ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன் என் செல்லமே. என் அருளால கூடிய சீக்கிரமே உன் வீட்டில் அமைதி மலரும்படி இந்த வராகி அம்மா நான் செய்கிறேன். சில நேரங்கள்ல நீ என்னுடைய ஆலயத்துக்கு வரணும்னு முயற்சி செய்கிறாய். ஆனா ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கு. உன் கர்ம வினைகள் தான் நீ என்னை வந்து பார்த்துட்டீனா உனக்கு நல்லது நடந்துருன்றதுனால இப்படிப்பட்ட தடைகளை உருவாக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. நீ என்னை வந்து பார்த்தாலும் பார்க்கலைனாலும் உனக்கு நான் நல்லது செய்ய வேண்டிய கடமை பட்டுள்ள தாயாக தெய்வமாக இருப்பதால கூடிய சீக்கிரம் உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்துட்றேன். நீ கலங்க வேண்டாம் என் செல்லமே. உனக்குள்ளேயே இருந்து சில மாயைகளும் கர்ம வினைகளும் உன்னை ஆட்டி படைக்கிறதால உனக்கான வாழ்க்கையில இப்போ சில விஷயங்கள் நீ நினைச்சதற்கு மாறாக தப்பு தப்பாகவே நடந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் உன் மனதை போட்டு வாட்டி வதைக்கும் அத்தனை குழப்பங்களையும் தீர்த்து உன் பக்கத்திலேயே இருந்து உன்னை வழி நடத்தி நல்லபடியா நான் வாழ வைக்கிறேன். நீ பொறுமையும் அமைதியுமாக இருந்தாலே கூடிய சீக்கிரம் அந்த மாற்றம் உன் வாழ்க்கையில வந்து சேர்ந்துரும். சில நேரங்கள்ல உன் கண்ணு முன்னால நிற்கக்கூடிய மனிதர்களின் செயல், உனக்கு உறவு சொந்தம்னு சொல்லிக்கக்கூடிய மனிதர்களின் செயல் காற்றடித்த தீப்பொறி போல உன் மேலேயே பட்டு சுட்டு உன்னை காயப்படுத்துவதே என்னால புரிஞ்சுக்க முடியுது. கொஞ்சம் பொறுமையாரு. உன் உள்ளத்தின் அமைதியை பார்த்து கொண்டிருக்கும் இந்த வராகி அம்மாவே அவர்கள் செய்த தீய செயல்களுக்கான தண்டனையை கொடுத்துட்டு உன் நல்ல மனசுக்கான நற்பலனையும் நிச்சயமாக கொடுக்கிறேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நான் நடத்த போற நல்லதை பார்த்து நீ திகச்சு நிக்க தான் போற. நான் உனக்கு வழிகாட்டியாக ஒளிகாட்டியாக இருந்து உன் வாழ்க்கையில உன்னை பிரகாசித்து ஜொலிக்கும்படி செய்கிறேன் என் செல்லமே. இன்னைக்கு நீ எந்த அளவுக்கு பொறுமையோட இருக்கியோ அதற்கான பலனாக இன்னும் இன்னும் உனக்கான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நான் கொடுக்கிறேன். நீ அமைதியாகவும் நிதானமாகவும் இரு. வாழ்க்கைங்கிற பயணத்துல உனக்கு கிடைக்கிற அனுபவங்கள் எல்லாமே உன் வாழ்வின் வளர்ச்சிக்காகவே பயன்பட போகுது. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் பொறுமையோடு எடுத்து வைக்க வைக்க இந்த வராகி அம்மா நானும் உனக்கு துணையாக பக்கபலமாக இருப்பேன். உன் வாழ்க்கையில உனக்கு பொருந்தாத ஒன்றை நீ சுமந்து கொண்டிருக்கும் வரை உன் உண்மையான பலம் என்னங்கிறத உன்னால புரிஞ்சுக்க முடியாது. முதல்ல உனக்குள் இருக்கும் தேவையற்ற சிந்தனைகளையும் தேவையற்ற பயத்தையும் குழப்பத்தையும் உன் மனசுல இருந்து தூக்கி போடு. உன்னை தாழ்த்தும் எண்ணங்களையும் உன்னை காயப்படுத்தும் மனிதர்களையும் உன் மனதை சுமையாக மாற்றும் சூழ்நிலைகளையும் இருக்க பிடிச்சு வச்சுக்கிட்டு கஷ்டப்படாம அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சுவிடு என் செல்லமே. உன் மன சுமையையும் பாரத்தையும் இறக்கி வச்சு உனக்கு வலிமையை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை இந்த வராகி அம்மா நான் தர்றேன். நீ என்னென்ன தாங்க முடியும், எவ்வளவு தூரம் வாழ்க்கையில உயர முடியும்னு எல்லாமே எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் நான் உன்னை ஏற்றி வைக்க போற உயரத்தை பார்த்து நீ ஏன் ஆச்சரியப்படதான் போற? அந்த அளவுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியின் உச்சத்தை நீ தொடும்படி இந்த வராகி அம்மா செய்கிறேன் என் செல்லமே. உனக்கு பொருந்தாத விஷயங்களை விட்டு நீ விலகி நிற்கும் போது என் ஆசீர்வாதம் மூலமாக அடுத்தடுத்து உனக்கான நல்லது நடக்கும். உன் வாழ்க்கை இலகுவாக்கி ஒளி நிறைந்த பாதையில உன்னை வழி நடத்தி உனக்கான வெற்றியையும் நான் கொடுக்கிறேன். உன்னை சுற்றி உள்ள மனிதர்களின் உண்மையான முகத்தை புரிந்து கொள். சில துன்பங்கள் உன் வாழ்க்கையில வந்தாலும் அதை தாண்டி உனக்கு இன்பமயமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். வாழ்க்கை சில நேரங்களில் சலிப்பாக தோணும், சில நேரங்களில் செழிப்பாக தோணும். அந்த செல்வ செழிப்பு தான் உனக்கு நிரந்தரம். நிச்சயமாக நீ மகிழ்ச்சி கொள்ளும்படியும் மனநிறைவு கொள்ளும்படியும் அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நான் அமைச்சு கொடுக்கிறேன் செல்லமே.
உன் ஆள் மனசுல நீயாகவே கண்டதையும் நினைச்சு கவலைப்பட்டு பயம் கொள்ளாதே. உன் பயம் வருத்தம் அனைத்தையும் போக்கி உன் வாழ்க்கையை நீ வச்ச நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல நல்ல விதமாக நான் அமைச்சு தர்றேன். உன்னுடைய நல்ல நேர்மறை எண்ணங்களுக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்றாற் போல உனக்கான வாழ்க்கைக்கான வெற்றியை நான் தரேன். நீ விடாம தொடர்ந்து முயற்சி செய்த எல்லா விஷயங்களிலும் கண்டிப்பா உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்லமே. உன் மனசுல வரக்கூடிய எண்ணங்களை எல்லாம் நீ அழகாக மாற்ற முயற்சி செஞ்சாலே போதும். உன் எண்ணங்களையே வண்ணங்களாக மாற்றி உன் வாழ்க்கை பயணத்தில் வெற்றி கிடைக்கும்படி நான் செஞ்சிருவேன். உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன். நீ எப்போதும் நம்பிக்கையோடு நேர்மறையாக சிந்திக்க தொடங்கினாலே உன் பாதையில் இருந்த இருளனைத்தும் ஒளியாக மாறிவிடும். கவலைகளை எல்லாம் தளர்த்தி நீ நிம்மதி கொள்ளும்படியும் சந்தோஷமாக வாழும்படியும் இந்த வராகி அம்மா நான் செய்கிறேன். உன் உள்ளத்தை மாற்றும் சின்ன முயற்சிகளுக்கெல்லாம் நான் பெரும் பலனை தருவேன் என் செல்லமே. நீயாகவே உன் மனசுல நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் வரவழைச்சுக்கிட்டீன்னா அதற்கேற்ற பெரும் பலனாக உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியும் வளமும் நிறைஞ்சதா நான் மாற்றி காட்டுவேன். நீ எப்போதும் நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டு தைரியமாக முன்னேறு. நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களிலும் இப்போது வெற்றி வந்து சேரும்படி நான் செய்ய போறேன். ரொம்ப நாளா உன் மனசுல நீ வச்சுக்கிட்டு இருந்த ஆசையும் முயற்சியும் இப்போது நல்ல பலனை கொடுக்க போகுது. உனக்கான நல்ல நேரமும் வந்துருச்சு என் செல்லமே. உன் வாழ்க்கையில இப்போது புது தொடக்கத்தின் வாசலை நான் திறந்து வைக்க போறேன். கொஞ்சம் நீ முயற்சி செஞ்சாலே உன் முயற்சிக்கேற்ற முன்னேற்றத்தை நான் மிக பெரிய அளவுல கொடுத்துருவேன். உன் ஒவ்வொரு துன்பத்தையும் தாங்கி உன்னை வழிநடத்த நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்படவோ சந்தேகப்படவோ வேணாம். எப்போதும் நல்லதே நடக்கும்னு நம்பு. உன் வாழ்க்கையில வளமும் சந்தோஷமும் மிகுந்த ஒரு நிலைக்கு உயரும்படியும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் செய்றேன். உன் முயற்சிக்கேற்ற வெற்றியும் வளமும் தானாக வந்து சேரும் என் செல்லமே. உனக்கென ஒரு இலக்கை வைத்துக்கொண்டு அதை அடைவதற்காக தெளிவாக முயற்சி செஞ்சு முன்னேறிப்போ. அந்த இலக்கை நோக்கி நீ அடியெடுத்து வைக்கும்போது நீ போகும் பயணத்தில் உனக்கு துணையாக நானும் இருப்பேன். உனக்கு தேவையான வலிமையை கொடுத்து தேவையில்லாத விஷயங்களை உன் மனசிலிருந்து விடுவிச்சு உனக்கான வெற்றி கதவுகளை நான் திறந்து வைப்பேன். வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும் போகும். அதை பார்த்து பயப்படாம அனைத்தையும் தாங்கி நிற்க கத்துக்கோ. தோல்விகள் வந்துச்சுன்னா ஐயோ தோத்து போயிடுறோமே, தப்பு நடந்துருச்சேன்னு குறையாக நினைக்காமல் தோல்வியும் தவறுகளும் நீ முன்னேறுவதற்காக வந்த பாடம் அனுபவன்றதை நீ புரிஞ்சு ஏத்துக்கோ.
நீ கத்துக்கிட்ட பாடங்களையும் உனக்கு கிடைச்ச அனுபவத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு வாழ்க்கையை அதன் போக்கில் வாழ தயாராக முயற்சி செஞ்சினா நீ செய்த எல்லா முயற்சிகளிலும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். எப்போதும் எதையும் யோசிக்காமல் மனம் தளராமல் உன்னுடைய செயல்களை சரியாக செய்ய பழகு. தொடர்ந்து நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையில எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படி செய்கிறேன். கடன் இல்லாத வாழ்க்கை தான் உண்மையான நிம்மதியான வாழ்க்கை. எந்த சூழ்நிலையிலையும் தேவையில்லாம கடன் வாங்க யோசிக்காதே. அது வேணும் இது வேணும் எல்லாம் வேணும் தான், ஆனா அது அவசியமான யோசி. அவசியமற்ற எந்த விஷயங்களுக்காகவும் நீ செலவழிக்க வேண்டாம் என் செல்லமே. மனசுல எந்த சுமையும் பாரமும் இல்லாம, போற பாதையில எந்த தடையும் இல்லாம உனக்கு நல்ல வாழ்க்கை அமையும்படியும் நிம்மதியாக உன் வாழ்க்கையை நீ வாழும்படியும் இந்த வராகி அம்மா செஞ்சு காட்டுறேன். இப்போது உனக்கு இருக்கும் மனச்சுமைகளையும் பாரங்களையும் இறக்கி வச்சு உன் பொறுப்புகளை நீ சரியாக செஞ்சு வாழ்க்கையில வெற்றி பெறும்படியும் இந்த வராகி அம்மா உனக்கு வழிகாட்டுறேன் செல்லமே.